அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது பிரபஞ்ச தியான மையத்தின் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும். புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஆன்மீக பயிற்சிகள் எல்லாவற்றிலும் குறிப்பாக தியானம், வாசி யோகம், குண்டலினி யோகம், இந்த எல்லா பயிற்சிகள்லையும் அடிப்படையாக ஒரு விஷயம் சொல்லுவாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூச்சை பற்றி நிறைய சொல்லியிருப்பாங்க. அப்போ இந்த மூச்சுக்கும் இந்த பயிற்சிகளுக்கும் என்ன தொடர்பு? பயிற்சி அப்படிங்கிறது ஒரு செயல்முறை. மூச்சு நாம் சாதாரணமாக விடுறது தான். பயிற்சி செய்கிறவங்க செய்யாதவங்க எல்லாருமே மூச்சு விடுறாங்க. ஆனால் இந்த தியான பயிற்சிகள் செய்பவர்களுக்கு மூச்சு வந்து ரொம்ப முக்கியமாக சொல்கிறாங்க. சாதாரண மனிதர்களுக்கு மூச்சு முக்கியமே இல்லை. அது அவங்களுக்கு வருதா போகுதான்னு கூட தெரியாது. அவங்க வேலையில் அவங்க பிஸியாக இருப்பாங்க. ஆனால் தியானம் செய்கிறவங்களுக்கு மூச்சு வந்து முக்கியத்துவம் வாய்ந்தது, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தியானத்துக்கும் இந்த மூச்சுக்கும் என்ன தொடர்பு? தியானத்தின் போது சாதாரண வாழ்க்கையில் நாம் மூச்சை கவனிக்க வேண்டியதில்லை. தியானத்தின் போது மட்டும் ஏன் மூச்சை கவனிக்கணும்? நிறைய பேருக்கு அது தெரியாது. இப்போ சமீபத்தில் கூட விளக்கு தியானம் அப்படிங்கிற ஒரு வீடியோவில் நான் பேசியிருந்தேன். இப்போ நிறைய பேர் என்ன கேட்டாங்கன்னா, நாங்கள் ஏதோ ஒரு விளக்கை வச்சு ஒரு தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதுக்கும் மூச்சுக்கும் என்ன சம்பந்தம்? விளக்கு முன்னால் இருக்குது, நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம், மூச்சு அதுவாக போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கு, இதனால என்ன பிரச்சனை? அதுவும் இல்லாமல் விளக்கு தியானம் செய்கிறதுனால எங்கள் வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடக்குது அப்படிங்கிறாங்க. இப்போ இதை நான் அந்த வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், வெறும் விளக்கு தியானம் மட்டும் போதாது, விளக்கை பார்க்குறது மட்டும் போதாது, நம்முடைய மூச்சையும் கவனிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு நிறைய பேருக்கு உடன்பாடு இல்லை, அதில் அல்லது அது புரியலை நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு. இது ஏதோ நான் சொல்கிறதா நினச்சிட்டு இருக்காங்க. விளக்கு தியானம் பண்ணும்போது வெறும் விளக்கு மட்டுமே பார்க்காதீங்க, மூச்சை கவனிங்கன்னு நான் சொல்கிறதா நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அதை நான் சொல்லலை. எனக்கு முன்னாடியே நிறைய வருடங்களுக்கு முன்னாலேயே சித்தர்களின் தலைவன் அப்படின்னு சொல்லப்படுற யோக ஆசான்களுக்கெல்லாம் ஞானிகளுக்கெல்லாம் ஆசான் என்று சொல்லப்படுகிற திருமூலர் சொல்றார். அவருடைய பாடல் என்ன சொல்றார் அப்படின்னா, 12 ஆனைக்கு பகல் இரவு உண்டு, 12 ஆனையை பாகன் அறிகிலர், 12 ஆனையை பாகன் அறிந்த பின் 12 ஆனைக்கு பகல் இரவு இல்லையே. என்னங்க ஆனைங்கிறீங்க பூனைங்கிறீங்க, ஒன்றும் புரியலையே.
திருமூலருடைய பாடலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நிறைய விளக்கங்கள் பார்க்க முடியும். கீதைக்கு விளக்க உரை எழுதியிருக்காங்க, பைபிளுக்கு விளக்க உரை எழுதியிருக்காங்க, நிறைய இலக்கியங்களுக்கு புராணங்களுக்கெல்லாம் விளக்க உரை எழுதியிருக்காங்க. திருமந்திரத்துக்கு மட்டும் விளக்க உரை எழுதுறது அப்படின்னா எல்லாருமே யோசிப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெறும் ஏட்டுக்கல்வியை மட்டும் வைத்துக்கொண்டு திருமந்திரத்தை நீங்கள் அறிந்து கொள்ள முடியாது. அதற்கு ஆழமான ஞானம் வேண்டும், அல்லது இன்னும் ரொம்ப நுட்பமான அறிவு வேண்டும். அப்போதான் அதை புரிஞ்சிக்க முடியும். அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, 12 ஆணைக்கு பகல் இரவு உள்ளது அப்படிங்கிறார். இப்போ இந்த ஒரு இடத்துல ஒரு யானை அப்படின்னு எதை சொல்றார் அப்படின்னா, மூச்சை சொல்றார். இன்னைக்கு விஞ்ஞானம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு நிமிடத்திற்கு மனிதர்கள் சுவாசிக்கக்கூடிய மூச்சினுடைய எண்ணிக்கை 16. ஒரு நிமிடத்துக்கு 16 அப்படின்னா ஒரு நாளைக்கு 26,600 மூச்சுக்கள் சாதாரண மனிதன் வெளியிடுகிறான், சுவாசிக்கிறான் அப்படின்னு சொல்லப்படும். விஞ்ஞானம் 16 மூச்சுன்னு சொல்லுது, இவர் 12 மூச்சுன்னு சொல்றார். அப்ப ஏன் 12 மூச்சு அப்படின்னா என்ன, அவர் எதை மீன் பண்றாரு அப்படின்னா, நீங்க தியானத்துல உட்கார்ந்து இருக்கும்போது உங்களுடைய மூச்சினுடைய அளவு 12 அங்குலமாக இருக்கும். ஒரு நிமிடத்திற்கு 12 மூச்சு தான் ஓடும் நீங்க தியானத்தில் இருக்கும்போது. நீங்க பேசும்போது நடக்கும்போது 16ல் இருக்கும். நீங்க வேகமாக ஓடும்போது 36லேருந்து 36 வரைக்கும் இருக்கும். நீங்க காமத்தில் உடல் உறவில் ஈடுபடும் போது 64 மூச்சுக்கள் இருக்கும். அப்ப இவர் என்ன சொல்றார் அப்படின்னா, 12 ஆணைக்குன்னு சொல்றார். 12 ஆணைக்குன்னா 12 மூச்சு எப்போ ஓடும்னா, நீங்க தியானத்தில் அமர்ந்திருக்கும் போது 12 மூச்சு ஓடும் ஒரு நிமிடத்துக்கு. இதற்கு பகல் இரவு உண்டுன்னு சொல்றார். இப்போ சாதாரண நிலையில ஒருவர் தியானம் செய்கிறாரு. நான் எல்லா தியானம் பண்றேன், நான் வந்து வாசி யோகம் பண்றேன், இல்லை நான் விளக்கு தியானம் பண்றேன். உலகத்தில் இருக்க நீங்கள் எந்த தியானம் வேணால் பண்ணலாம். நீங்கள் எந்த தியானம் பண்ணாலும் 12 மூச்சு ஓடும். அப்போ 12 மூச்சு ஓடிச்சுன்னா நான் அதை அடைந்து விட்டேனா அப்படின்னா இல்லை அப்படிங்கிறார். அதுக்கப்புறம் ரெண்டாவது லைன்ல என்ன சொல்றார் அப்படின்னா, 12 ஆணையை பாகன் அருகிலன். அந்த 12 மூச்சு ஓடுது, நீங்கள் 12 மூச்சு தியானத்தில் உட்காந்து அந்த 12 மூச்சு ஓடுது. ஆனால் நீங்கள் வேற எதையோ பண்ணிட்டு இருக்கீங்க. ஒன்று எண்ணங்கள் கவனிச்சிட்டு இருப்பீங்க, இல்லைன்னா ஒரு விளக்கை பார்த்துட்டு இருப்பீங்க, இல்லைன்னா எதையாவது ஒரு மந்திரத்தை சொல்லிட்டு இருப்பீங்க, எதையாவது ஒன்று சொல்லிட்டு இருப்பீங்க. அப்போ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த 12 மூச்சு ஓடுறத பாகன் நாம நம்முடைய விழிப்புணர்வு அறிவதில்லை, அது தெரிஞ்சுக்கிறது இல்லை.
அப்படி 12 ஆணை பாகன் அறிந்த பின் இந்த மூச்சு ஓடுவதை நீங்கள் கவனிக்க தொடங்கியவுடன் 12 ஆணைக்கு பகல் இரவு இல்லையே. அந்த 12 மூச்சு நீங்கள் அறிந்த பின் அந்த 12 மூச்சுக்கு பகல் இரவு, பகல் இரவுனா பிறப்பு இறப்பு, பிறப்பு இறப்பு இல்லையே. அப்போ 12 ஆணைக்கு பகல் இரவு உள்ளது. எப்போ நீங்க தியானம் பண்ணிட்டு இருந்தாலும் உங்களுக்கு மறுபிறப்பு உண்டுங்கிறார். நீ தியானத்தில் இருக்கேன், நான் அமர்ந்திருக்கேன், ஆழ்ந்த தியானத்தில் இருக்கிறேன், பிரயோஜனம் இல்லை. உன்னுடைய மூச்சை நீ அறிந்தாயா? 12 ஆணையை பாகன் அறிகல. அந்த பாகன் 12 மூச்சை அறிந்தானா? அறிந்தவனுக்கு மட்டுமே, அந்த மூச்சுக்கு மட்டுமே பகல் இரவு இல்லை, பிறப்பு இறப்பு இல்லை. அப்போ நீங்க தியானம்னு சொல்லி என்ன செஞ்சாலும் ஏன் மூச்சுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னா, அந்த மூச்சை அறிந்து கொள்ளாமல் நீங்கள் முக்தியை அடைய முடியாது, அறிய முடியாது. அப்போ நீங்கள் எந்த வகையான யோகம் செய்தாலும் எந்த வகையான தியானம் செய்தாலும் நீங்கள் கட்டாயம் மூச்சை அறிந்து கொள்ள வேண்டும், உள்நோக்கி திரும்ப வேண்டும். அந்த மூச்சில் தான் அந்த மர்மம் மறைந்திருக்கிறது. அந்த மூச்சை அறியாமல் இருந்தால் உங்களுக்கு மறுபிறப்பு உண்டு. நீங்கள் என்ன செஞ்சாலும் சரி, நான் அந்த யோகம் செய்தேன், இந்த யோகம் செய்தேன், எந்த யோகம் செய்தாலும் உங்களுக்கு மரண யோகம் உண்டு. ஆனால் மூச்சை அறிந்தவனுக்கு மரண யோகம் இல்லை. அவன் யோகம் செய்யாவிட்டாலும் மூச்சை யார் அறிந்திருக்கிறாரோ அவரை மரணம் நெருங்குவதில்லை. பகல் இரவு இல்லை. பகல் இரவு இல்லை என்றால் பிறப்பும் இறப்பும் இல்லை. பகல் என்பது பிறப்பு, இரவு என்பது இறப்பு. இந்த இரண்டும் மற்ற காலமற்ற நிலைக்கு செல்கிறான், நித்திய நிலைக்கு செல்கிறான் அப்படின்னு சொல்லி. அப்போ அதைத்தான் அந்த வீடியோ பதிவுலையும் நான் சொல்லியிருந்தேன். வெறுமனே விளக்கம் மட்டும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா பிரயோஜனம் இல்லை, உள்ளே திரும்பி உங்கள் மூச்சை பார்க்கணும் அப்படின்னு நிறைய பேருக்கு என் மேலே கோபம். நாங்கள் ஏதோ விளக்கை பார்த்து பல அபூர்வமான சம்பவங்கள்லாம் எங்கள் வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு இருக்கு, நீங்கள் அதை கெடுக்க பார்க்குறீங்களா அப்படின்னு என் மேலே கோபத்துக்கு வர்றாங்க. எனவே தான் இந்த இடத்துல நம்ம ஆசானா நம்ம துணை கூப்பிட்டேன், நான் சொன்னால் கோவப்படுவாங்க. எனவே தான் யோகங்களுக்கு ஆசானா இருக்கக்கூடிய திருமூலர் என்ன சொல்கிறார் அப்படிங்கிறதுக்கான அந்த விளக்கத்தை உங்ககிட்ட சொன்னேன். எனவே நீங்கள் எந்த தியானம் செய்தாலும் எந்த யோகம் செய்தாலும் மூச்சில் அறியாமல் நீங்கள் முக்தியை அடைய முடியாது. எனவே தான் அவர் திருமூலர் மிக அழகாக சொல்றார், 12 ஆணைக்கு பகல் இரவு உள்ளது, 12 ஆணையை பாகன் அறிகலன், 12 ஆணையை பாகன் அறிந்தவன், 12 ஆணைக்கு பகல் இரவு இல்லை. அனைவருக்கும் நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் 9566293484 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.